அப்போ அதுல ஒரு குழப்பம் இல்லை. அண்ணன் பத்த வச்சு தர்ற நெருப்பை எடுத்துக்கிட்டு நீ அங்கங்கே 100 மெழுகுவர்த்தியை கொளுத்து, அந்த மெழுகுவர்த்தியை எடுத்துக்கிட்டு நீ அங்கங்கே 100 மெழுகுவர்த்தியை கொளுத்து. புரியுதா? எனக்கு யாரு தீப்பந்தம் கொடுத்தது? 500 ஆண்டுகளா அதுதான் இருக்கு. நீ தத்துவத்துல நம்மள மாதிரி வளமையான வலிமையான கூட்டம் உலகத்தில் எவனும் கிடையாதுடா. உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாம். நம்ம அப்பா நம்மாழ்வார் சொன்னாடா, டேய் மகனே நம்ம அறிவை கடன் கொடுத்துருக்கோம்டா. என்னடா தமிழ் அறிவியல் மொழி இல்ல? நீங்களே சொல்ற 5000 ஆண்டுக்கு முன்னாடி தமிழன் இரும்ப உரிக்கிற தொழில்நுட்பம் வச்சிருந்தான், அது இல்லையா? தன்னிழல் தரையில் விடாத நுட்பத்துல பெருவுடையார் கோயிலை கட்டிக்காண்டா என் பாட்டை. ஓடுகிற நீரை தடுத்து பானா வடிவில கட்டி ஒரு அணையை கட்டி நீத்துக்காண்டா. எத்தனையோ மன்னர் இருந்தான்டா, அவன் தான்டா கரிகாலன் தானடா. கரிகால் பெருவளத்தான் என்று மண்ணை வளமாக்கிய பாட்டன கரிகால் பெருவளத்தான் என்று பெருமை பெற்றோம் நம்முடைய முன்னவன். என்ன நமக்கு எதுல குறைஞ்சு போச்சு? என்னடா அரசியல் பிழைத்தோருக்கு அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுடா. குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொழி நிற்கும் உலகு. இதை தாண்டி ஒரு தத்துவம் சொல்றா. டேய் சொல்றா, எங்கடா இருக்கு கோட்பாடு? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். அதோடு முற்று பெற்றுச்சுடா, முற்று பெற்றுச்சுடா. இதுக்கு மேல கருத்தே தேவையில்லடா. முறை செய்து தன் குடிகளை காப்பாற்றுகிற மன்னவன் அமைச்சு ஆட்சியாளன் இறை என்று வணங்குவான்டான். தூங்காமை தூங்காமை கல்வி துணிவிடமை இவை மூன்றும் நீங்கா நிலநான் ஒருக்குன்ட்டான். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இன்னான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு அழகு. என்ன நீ புதுசா போய் தத்துவம் கொண்டு வர? ஒரு பசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு. இவ்வளவுதான்டா. என்னடா உன் கொள்கை? இதுதான். குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதொலி நிற்கும் உலகு. அவ்வளவுதான் கொள்கை, கோட்பாடு. இந்த கூட்டணி கூட்டத்தை பார்த்தாலே அண்ணன் பழனி பாபா சொன்னதாண்டா, நாயா இருந்து 4 வீட்டுல நக்கி சாகிறதுக்கு சிங்கமா இருந்து ஒரு நாள் கர்ச்சிச்சிட்டு செத்து போ, செத்து போ அப்படிங்கிறாப்புல. புரியுதா? எனக்கு முன்னாடி என்னை மாதிரியே நெஞ்சு வெடிக்கு கத்தி கத்தி ஆதங்கத்துல செத்து போடா டேய், மானத்தோட வாழ்ந்து செத்து போடா.
உலகம் முழுமைக்கும் தத்துவங்களும் சித்தாந்தங்களும் இதுதானே என் உடன் பிறந்தவர்களே. ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் நான் எழுந்து நின்று இறந்து போவேன்கிறான். யாரு? சேகுவேரா. அதானே 1000 ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமா சாவது மேலானது. ஹோசிமின். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வது ஒரு நொடியேனும் வீரமாக வாழ்ந்து சாவது மேலானது. யார்? அண்ணல் அம்பேத்கர். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்த ஒரு மறவன் வர்றான்டா. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. நிறுத்தல நிறுத்தல, அதோடு அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானதுன்னா <laughs> யாரு? நீ நானும் யாரா? டேய், இவங்கள மாதிரியாடா? இவங்கள மாதிரியா? இவங்கள மாதிரியாடா? மான மறவனின் பிள்ளையடா நம்ம. வீரமறவன் பிரபாகரன். இந்த உடம்புல பரம்பரை ரத்தத்துல ஒரு வீர மறவன் இருக்குடா. வெள்ளக்காரன் பீரங்கி வச்சு சுடுவான், துப்பாக்கி வச்சு சுடுவான். அப்புறம் எதுக்குடா போனா நம்ம பாட்டம் புளித்தவன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம் தான்டா பெருசு. சரணடைஞ்சு வாழ்வதற்கு சண்டையிட்டு சாவம்டா. அதான்டா நம்ம கோட்பாடு. அப்படிதான்டா நம்ம பாட்டன் புளித்தவன், அப்படிதான்டா மருது பாண்டியா, அப்படிதான்டா தீரன் சின்னமலை, அப்படிதான்டா நம்ம பாட்டி, அப்படிதான்டா நம்ம பாட்டன் அழகுமுத்துக்கோன். எவன் இது பண்ணா என்ன? மன்னிப்பு கேட்டால் வாழலாம் போட. மன்னிப்பு கேட்டு வாழ்வதை விட மரணித்து போவது மேலானது என்பதற்காக தூக்குல தொங்கனவன் வம்சத்துல வந்த வேணாம். நீ இந்த அவன் 100 கோடி கொடுப்பான், 3 கோடி கொடுப்பான், 30 சீட்டு கொடுப்பான், 40 சீட்டு. நாடு என்னது, அதிகாரம் என்னது? எங்கள் கனவை உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் இன சொந்தத்தை, என் தாய் நாட்டை மாற்றி படைக்க இருக்கிற எங்கள் கனவை இந்த கூட்டத்தில் எந்த கூட்டத்தோடு சேர்ந்து நிறைவேற்ற முடியும் என் உடன் பிறந்தவர்களே? யாரோடு சேர்ந்து செய்வ? சுற்றுச்சூழல்னா என்னன்னு தெரியாது. அந்த சுற்றுச்சூழலை உச்சரிச்சு பேசவே சிலருக்கு வராது. சுற்றுச்சூழலா? சுற்றி ஊழல் இருக்கும்போது சுற்றுச்சூழல் எங்க இருக்கும்? என்னப்பா என்னப்பா காலையில காலையில வர ஏன் நேரம் ஆயிடுச்சு தெரியுமில? பாட்டு என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசம்மா போச்சுதே நியாயம்மா, பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்லை, என்னம்மா தேவி சக்கம்மா உலகந்தலகில. பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் போட்டு கேட்கும்போது பாடணும்ல?
பல வேலைகளுக்கு இடையில இதுவும் நடக்குது தம்பி, சும்மா கிடையாது. என்னடா ஒத்த ரூபாதாரே ஐயா உன்னை புத்தட்டுந்தாரே, அது அப்படி இல்லை. 1000 ரூபாதாரா அரிசியும் பருப்பும் தாரா, அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ 1000 ரூபாயும் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா? எப்படி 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 எப்படி? ஏ கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டிருந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். ஏன் மிக்சி கிரைண்டர் தாரா, அடி மசாலா சாமானும் தாரா, மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும்.
வருகிற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியினர் தீவிரமா களமாடி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் சூழல்ல வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில வச்சு நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு மிகப்பெரிய மாநாடானது நடத்தப்பட இருக்கு. இந்த மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சியினர் உட்பட தங்களோட குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரையுமே கூட்டிக் கொண்டு வரணும் அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு மிக முக்கிய கோரிக்கை ஒன்றை வச்சிருக்காரு. தனியா மட்டும் வந்துடாத எட்டி உதைச்சிருவேன், தனியா மட்டும் வந்துடாத உன்னை எட்டி உதைச்சிருவேன், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையுமே கூட்டிக் கொண்டு வா, அப்பதான் உன்னை கட்டிப்பிடிப்பேன் அப்படின்னு தன் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கைகளுக்கு ரொம்பவே பாசமா ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. போட்டியிலேயே இல்லாத பிரதமர் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கும் சூழல்ல இப்போ தமிழகத்துக்கான சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. குறிப்பா நடிகர் விஜய் அவர்கள் தவெக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கி திரைக்கவர்ச்சி அப்படின்ற ஒரு போதையை ஆயுதமா பயன்படுத்தி தன் ரசிகர்களோட பாசத்தை வந்து ஓட்டா மாத்த திட்டம் போடும் சூழல்ல இது வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினருக்கு ஓட்டு சதவீதத்தில் ஏதேனும் குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. நீங்க தவெக கட்சியினரை கண்டுக்க வேணாம், நாம கேட்கிற கேள்விக்கு அவங்க கண்டிப்பா பதில் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு 10-15 ஆண்டுகள் ஆகும். எனவே நீங்க அவங்க வைக்கிற விமர்சன கருத்துக்கள் அவதூறு கருத்துக்களுக்கு செவி சாய்க்காம நம்மளை நம்பி 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு உண்மையா இருக்க பாருங்க. அந்த 36 லட்சத்தை 66 லட்சமா எப்படி மாத்தலாம், 8 விழுக்காட எப்படி 14 விழுக்காடா மாத்தலாம் அப்படின்றது மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நாம ஆட்சியை பிடிப்போம், மானத்தமிழர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே உறுதியா இருக்காரு. இருந்தாலும் போட்டியிலேயே இல்லாத தவெக கட்சியினர் வந்து நாம் தமிழர் கட்சியை காட்டிலும் எவ்வளவு வாக்குகள் குறைவாக பெறுவாங்க இல்ல அதிகமாக பெறுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். வரக்கூடிய பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சி மாநாடானது நாம் தமிழர் கட்சியினருக்கு ரொம்பவே முக்கியமானதா இருக்க போகுது. திரைக்கவர்ச்சி, மது போதை, சாதி மத போதை இது எல்லாமே தாண்டி தமிழர்களா எவ்வளவு பேர் கூட போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. எனவே நாம் தமிழர் கட்சியினர் வரலாற்றுல இது ஒரு சிறப்புமிக்க நாளா இருக்க போகுது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.